ஓகேப்பா, இப்போ ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்குங்களா? ஸோ அது ஏதோ ஒரு பஃபர் ஆகி பஃபர் ஆகி கட் ஆயிருது. All in all contents, good morning. So இப்போ ஆடியோ வீடியோ இந்த இதில் கிளியராக இருக்குங்களா? நம்ம அப்படியே இதோட கண்டினியூவேஷன் பார்த்துருவோம். கண்டினியூவேஷன் வேறு டைம்லாம் வேணாம், இந்த டைம்லேயே அப்படியே பார்த்துருவோம். இந்த லிங்கை மட்டும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க பார்க்கலாம். இந்த லிங்கை மட்டும் குரூப்ஸ் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க பார்க்கலாம். இந்த லிங்கை மட்டும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்கப்பா. நானும் ஷேர் பண்ணி விடுறேன், நீங்களும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த லிங்கை மட்டும் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன், ஒரே நிமிஷம். ஏன்னா எல்லாரும் கட் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நம்ம லிங்கை மட்டும் ஷேர் பண்ணி விட்டுருவோம், திரும்ப வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ எல்லாருக்கும் இதில் ஆடியோ கிளியராக தானே இருக்குது? நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எல்லாருக்கும் ஆடியோ கிளியராக இருக்குல்லப்பா, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஸோ ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டு விடுங்க. S Ramakrishnan, Viswa, Sri Kannadasan, Keerthana, all in all contents, Divya Kathir. Okay okay, super சூப்பர்ப்பா. So எல்லாரும் அப்படியே கவனிச்சுக்கோங்க. ஸோ குளோபல் சேட்டலைட் டிப்ளாய்மெண்ட், அதாவது குளோபல் சேட்டலைட் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் வந்துட்டு நம்மளுக்கு நிறையா கண்ட்ரிஸ் உள்ள வந்திருக்காங்க. யூஎஸ்ஏ தான் எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பதை வச்சுக்கிட்டு டாப்பில் இருக்காங்க. இந்தியா வந்து செவன்த் இடத்துல நூற்றி முப்பத்தி ஆறை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஓகேப்பா. ஸோ இதில் ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க. மொத்தமாக பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆக்டிவ் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நம்மளுடைய சேட்டலைட்ஸ் எல்லாம் மேலே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் யூஎஸ்ஏ வந்துட்டு நம்மளுக்கு எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பதும், ரஷ்யா வந்துட்டு ரெண்டாவது இடத்துல ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது வச்சுக்கிட்டு, சைனா வந்து மூணாவது இடத்துல தொள்ளாயிரத்தி ஆறு வச்சுக்கிட்டு இருக்கு. யூகே வந்து நம்மளுக்கு எழுநூத்தி அறுபத்தி மூணு சேட்டலைட் வச்சிருக்கு. ஜப்பான் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வச்சிருக்கு, இரநூத்தி மூணு சேட்டலைட் வச்சிருக்கு. பிரான்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நூறு சேட்டலைட்டும், இந்தியா நூத்தி முப்பத்தி ஆறு வச்சுட்டு இந்த பொசிஷன்ல நம்மளுக்கு இருக்காங்க. ஸோ இந்தியன் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன் வச்சு பார்க்குறோம் அப்படின்னா chairman V Narayanan, head quarters வந்து பெங்களூரு, கர்நாடகா. ஃபார்ம் பண்ணப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. ஓகேவா? ஓகேப்பா.
ஓகே, ஸோ அடுத்தது பார்க்குறோம் அப்படின்னா நம்மள சரினேம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் அமேசான் நேஷன், நம்மளுடைய first Amazon nation World Health Organization சொல்லப்படுற மலேரியா ஃப்ரீ சர்டிஃபிகேஷனை வாங்கியிருக்காங்கப்பா. ஸோ நேஷன் நம்மளுக்கு சரினேம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா first Amazon nation first first நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மூலியமா மலேரியா ஃப்ரீ சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து வாங்கியிருக்காங்க. மலேரியாவே அங்கே இல்லையா இந்த கண்ட்ரியில, சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த கண்ட்ரியில மலேரியாவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கியூபா பத்தி ஒன்று பார்த்துருப்போம். கியூபா வந்துட்டு நம்மளுக்கு மதர்ஸ் கிட்ட இருந்து சில்ட்ரன்ஸுக்கு ஹெச்ஐவி பரவுது பாத்தீங்களா, அந்த இதை வந்துட்டு ஃபுல்லா எலிமினேட் பண்ண கண்ட்ரின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். மதர்ஸ் கிட்ட இருந்து சில்ட்ரன்ஸுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஹெச்ஐவி பரவுறது வந்து ஃபுல்லா வந்து என்ன ஆயிருச்சு, எதிர்த்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி இப்போ சரினே வந்துட்டு மலேரியா ஃப்ரீ கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சரினே வந்துட்டு நாற்பத்தி ஆறு கண்ட்ரிஸ் ஒரு யூனியன் டெரிட்டரி வச்சுட்டு நம்மளுக்கு உள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்துட்டு மலேரியா ஃப்ரீ சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது யார் கொடுக்குறாங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது எந்த ஸ்டேட்டஸ் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு த்ரீ இயர்ஸா, பாஸ்ட் த்ரீ இயர்ஸா கன்சிக்யூட்டிவா நம்மளுக்கு என்ன பண்ணவே இல்லை, மலேரியானால எந்த ஒரு மனிதர்களும் பாதிக்கப்படலைன்ற ஒரு ரிப்போர்ட்டை வந்து இந்த கண்ட்ரிஸ் வந்து கொடுத்தனால நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மலேரியா ஃப்ரீ சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சரி நேம் பற்றி பார்க்கணும்னா சான் சங்கோட்டி அப்படிங்கிற ஒரு பிரசிடென்ட், கேபிட்டல் வந்து பரம்பிரோவோ, அடுத்து கரன்சி வந்து Suriname dollar. World Health Organization பற்றி பார்க்குறோம் அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது. ஹெட் குவார்டர் ஜெனீவா சுவிட்சர்லாந்து. Tedros Adhanom Ghebreyesus அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு, இதுல டைரக்டர் ஜெனரலா இருக்காரு. ஸ்ரீகணதாசன் மடகாசாகர் போலியோ ஃப்ரீயா, சூப்பர் சூப்பர், போலியோ ஃப்ரீன்னு சொல்லிட்டு மடகாசாகர் தான் இருந்திருக்கு. போலியோ ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு மடகாசாகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தான் இருந்திருக்கு. ஓகேப்பா. ஸோ அடுத்தது போவோம். ஸ்லைஸ்ல வந்து யூபிஐ கிரெடிட் கார்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்லைஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு இன்டர்நெட் பிரைவேட் கம்பெனி. சரிங்களா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யூபிஐ கிரெடிட் கார்டை லான்ச் பண்ணது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் யூபிஐ பவர்டு பேங்க் பிரான்ச்சே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த பிரான்ச்சுக்குள்ள போனா நம்மளுக்கு எது தேவையில்லை, காசு கார்டு எதுவும் தேவையில்லை, அப்படியே ஆஸ் it is QR வச்சு நம்ம டெபாசிட் பண்ணலாம், நம்ம வந்து என்ன பண்ணலாம், பணத்தை எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே அங்க என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜிபே வந்து பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஜிபே வந்து கேஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்திருப்போம். அந்த கேஷ்பேக் வந்து மூணு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்களாம். நம்ம பண்ற அந்த அமௌண்ட்ல இருந்து மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு என்ன பண்றாங்களா, கேஷ்பேக் வந்து கொடுக்கறதா வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. So unified payment interface U P I என்ன பண்ண சொல்லக்கூடிய இந்த இதில் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கார்டை வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஸ்லைஸ் லான்ச்சஸ் ஸ்லைஸ்ன்றவங்க தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இதில் யூபிஐ பவர்டு பேங்க் பிரான்ச்சே வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரான்ச்சில் ஏடிஎம் இருக்கு நம்மளுக்கு, அடுத்து digital onboarding, cardless cash withdrawals, deposits, இந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அந்த பிரான்ச்சில் வந்து நம்மளுக்கு இருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்தியாவுடைய முதல் யூபிஐ பவர்டு பேங்க் பிரான்ச்சை கொடுத்தது ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. Slice reach one billion turn ஓவரா, சூப்பர் பா. ஸ்லைஸ் வந்துட்டு ஒன் பில்லியன் டேர்ன் ஓவர் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்த நியூஸ் போமா.
அடுத்த நியூஸ், ஆர்பிஐ வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. என்ன டேட்டா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய growth Indian Overseas, அதாவது இந்தியாவோட ஓவர்சீஸ் அப்படின்னா நம்மளுடைய கடல் கடந்த வணிகம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஓவர்சீஸ், சீஸுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்லுவோம். ஃபினான்ஷியல் அசெட்ஸ் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் growth வந்து யார் தான் வச்சிருக்கான்னு சொல்றாங்க, investment, currency, deposit, reserve assets தான் வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ரிசர்வ் அசெட்ஸ் மட்டும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கும் அடுத்த நாட்டுக்கும் இருக்கக்கூடிய என்னது அந்த வணிகம், அதாவது ட்ரேடில் இருக்கக்கூடிய கேஷ் அல்லது ஒரு நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒர்த்தை தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஃபினான்ஷியல் அசட்ஸ்ன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. ஸோ அந்த ஒர்த்தை வந்து எதன் மூலியமா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ரன் ஆகிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு investment, currency and deposits, reserve அசட்ஸ்ன்னு சொல்லிட்டு இதன் மூலியமா தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் இதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுல ரிசர்வ் அசட்ஸ் மட்டும் நம்மளுக்கு எவ்வளவு இருக்கு, ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளுக்கு net claim non residence decrease ஆயிருக்கு முப்பத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு பில்லியனுக்கு வந்துட்டு நெட் கிளைம் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, நம்மளுக்கு டிக்ளைன் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா non resident net decline, net claims இன்னொன்னுல என்ன டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர்த் குவார்டர்ல thirty four point two billion வந்து நம்மளுக்கு டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்டர்நேஷனல் ஃபினான்ஷியல் லயபிலிட்டிஸ் ரேஷியோ எழுபத்தி நாலு புள்ளி ஒன்னுல இருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நெட் கிளைம்ஸ் அப்படின்னா என்னன்னு வந்து நம்ம பார்க்கணும். ஸோ டிஃபரன்ஸ் பா டோட்டலா நம்ம இந்தியன் ரெசிடென்ட்ஸ் வந்து வெளியே வச்சிருக்கக்கூடிய அசட்ஸுக்கும் வெளியே வச்சிருக்கக்கூடிய லயபிலிட்டிஸ்க்கும் இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் நெட் கிளைம்ஸ்ன்னு சொல்றோம். அந்த நெட் கிளைம்ஸ் தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு கிளைம் நாம் விட்டு நம்மளுக்கு ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் அதாவது முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியனாகவும் முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பில்லியனாகவும் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. யார் தான் இந்த டேட்டாவை கொடுத்துருக்காங்க, ஆர்பிஐ தான் இந்த டேட்டாவை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. Jet and S B M fixed deposit back பண்ணது credit card for the first டைமா. சூப்பர் சார். டுடே டெஸ்ட் மாதிரி கண்டக்ட், சிஏ டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவீங்களா சார்? சிஏ டெஸ்ட் வந்து நம்மளுக்கு மாரத்தான்ல கொண்டு வரும்பா. ஃபுல்லாக மாரத்தான்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அதை என்ன பண்ணுவோம்னா ஒரு குவிஸ் மாதிரி எடுத்துகிட்டு வருவோம். எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே நம்மளுக்கு மாரத்தான் வந்து கொண்டுட்டு போகப்படும். சரிங்களா கீர்த்தனா? ஓகேம்மா. ஓகே, அடுத்த நியூஸ் போவோமா? அடுத்த நியூஸ் என்னன்னா appointment committee of the cabinet வந்து பிராக் ஜெயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த பிராக் ஜெயின் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா new chief of R and A research and நம்மளுக்கு என்னது அனலைசஸ் விங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதுக்கு செக்ரட்டரியா வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் அண்ட் அனலைசஸ்க்கு வந்துட்டு நம்மளுக்கு செக்ரட்டரியா அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இவரை பத்தின ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல இவர் ஒரு மேஜர் ரோல் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இப்ப நடந்துச்சு பாத்தீங்களா ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும், அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மேஜர் ரோல் இவர் வந்து பிளே பண்ணியிருக்காரு. பயங்கரமான ஒரு எத்திக்ஸ்லாம் காமிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருப்பாங்க. பராக் ஜெயின், சரிங்களா? Parag Jain nineteen eighty nine batch senior Indian police service I P S ஆஃபீஸரா இருந்திருக்காரு நைன்டீன் எயிட்டி நைன் பேட்ச்ல. ஸோ இவர் வந்து நியூ செக்ரட்டரி ஆஃப் the எதுக்கு ரிசர்ச் அண்ட் அனலைசஸ் விங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரை வந்து சக்சீட் பண்றாங்க அப்படின்னு பாருங்க, ரவி சின்ஹாவை தான் சக்சீட் பண்றாங்க.
ரவி சின்ஹாவை வந்து நம்மளுக்கு சக்சீட் பண்ணி தான் இவர் வந்து உள்ள வராரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்துட்டு police medal for meritorious of service, police medal அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, வாங்கியிருக்காருன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது போவோம். ரிசர்ச்சர்ஸ் பில்டு, அதாவது ரிசர்ச்சர்ஸ் வந்து உலகத்திலேயே முதன் முறையா silicon free computer two D materials வச்சுப்பா. இப்ப சிலிக்கான் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு உலோகம், ஒரு மெட்டல். அந்த மெட்டல் வந்து நம்மளுக்கு கம்ப்யூட்டர்ல அந்த மதர் போர்டெல்லாம் செய்யறதுக்கு உள்ள வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அதை உருக்கி உருக்கி வச்சிருப்பாங்க. அதாவது ஒயரை வந்து சால்டர் வைப்பாங்க பாத்தீங்களா? சால்டர் இந்த சென்ஸ் வந்து வெல்டு வைக்கிறதுன்னு அர்த்தம். சின்ன ஒயர் வச்சா அது சால்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்மளுக்கு இப்படி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு மெட்டல் பேர் தான் சிலிக்கான்னு சொல்லுவாங்க. அந்த சிலிக்கான் எல்லா ப்ராடக்ட்ஸ்லயும் இருக்கும், சரிங்களா? எல்லாத்துலயும் சிலிக்கான் இருக்கும், சிலிக்கான் இல்லாத ஒரு ப்ராடக்டே இருக்காது. ஆனா இப்போ ரிசர்ச்சர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா உலகத்திலேயே முதல் முறையா சிலிக்கான் இல்லாத ஒரு கம்ப்யூட்டர் டூ டி மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்றாங்க. நம்மளுக்கு ரிசர்ச்சர்ஸ் பெனின்சுலேவியா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த இடத்துல யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சேர்ந்த ஒரு யூனிவர்சிட்டி பென்சில்வேனியா அப்படிங்கிற அந்த யூனிவர்சிட்டி நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, பென் ஸ்டேட்ல இருக்கிறது கம்ப்யூட்டரை வந்து உருவாக்கியிருக்காங்க. வித்தவுட் சிலிக்கான், சிலிக்கான் இல்லாத ஒரு கம்ப்யூட்டரை வந்து உருவாக்கியிருக்காங்க. டூ டி மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணியே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதை யார் தான் பண்ணியிருக்காங்க இப்போ நம்மளுடைய யூஎஸ்ஏவை பேஸ் பண்ண பென்சிலின்வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் வந்துட்டு ஒரு நானோ ஃபேப்ரிகேஷன் யூனிட்டா வந்து பில்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு சிஎம்ஓஎஸ், அதாவது காம்ப்ளிமெண்ட்ரி மெட்டல் ஆக்சைடு செமிகண்டக்டர் வந்து வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்குள்ள யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே முதல் முதல் சிலிக்கான் ஃப்ரீ கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எங்க வந்திருக்கு டூ டி மெட்டீரியல்ஸ் வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ பென்சில்வேனியா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறதா நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த நியூஸ் போவோம். யூஎஸ் ஓபன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆயுஷ் ஷெட்டி வந்து நம்மளுக்கு வின் பண்ணிருக்காரு மென் சிங்கிள் டைட்டில். டான்வி சர்மா வந்து ரன்னரா வந்து வந்திருக்காரு. அப்ப ரன்னரா வந்திருக்காருன்னா டான்வி சர்மாவை தான் யார் வின் பண்ணிருக்கா, ஆயுஷ் ஷெட்டி வந்து வின் பண்ணிருக்காங்க மென் சிங்கிள் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேட்மிண்டன் பிளேயர்ப்பா ஆயுஷ் ஷெட்டி பேட்மிண்டன் வந்து வேர்ல்டுலேயே முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்காங்க. யூஎஸ் ஓப்பன்ல வந்துட்டு நம்மளுக்கு வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Maiden badminton world federation B W F அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இதுல வந்துட்டு அவர் வேர்ல்டு டூ டைட்டிலா வந்து கனடாஸ் பிரைன் யங் அப்படிங்கிற இதெல்லாம் வாங்கினவர். Twenty twenty five U S open badminton டோர்னமெண்ட்ல first வந்திருக்காரு. யாரை வந்து சர்பாஸ் பண்ணி வந்திருக்காரு, யாரை வந்து சக்சீட் பண்ணியிருக்காரு, தோக்கடிச்சவரை நம்ம டான்வி சர்மாவை தோக்கடிச்சு ஆயுஷ் ஷெட்டி உள்ள வந்திருக்காரு. சரிங்களா? சர்மா போயிட்டு ஷெட்டி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த உமன் சிங்கிள்ஸ் ஃபைனல் வந்துட்டு நம்மளுக்கு யார் வந்திருக்கா, சிக்ஸ்டீன் இயர் ஓல்ட் டான்வி சர்மா வந்துட்டு உள்ள வந்திருக்காங்க. ஸோ சாரிப்பா சாரிப்பா மென் சிங்கிள் டைட்டில் வந்து நம்மளுக்கு ஆயுஷ் ஷெட்டி வந்திருக்காங்க. டான்வி சர்மா வந்துட்டு ரன்னரா வந்திருக்காங்க, உமன்ஸ்ல வந்திருக்காங்க. இவங்க வந்து இவங்களை தோக்கடிக்கல.
ஸோ நியூஸ் வந்து நான் டக்குன்னு மாற்றி சொல்லிட்டேன். இவங்க வந்து இவங்களை தோக்கடிக்கல. டான்வி சர்மா வந்துட்டு ரன்னராக வந்திருக்காங்க. ஆயுஷ் ஷெட்டி வந்து மென் சிங்கிள் டைட்டிலாக வந்திருக்காங்க. ஓகேவா, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ திரும்பவும் இந்த நியூஸ் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். Ayush Shetty U S Open twenty twenty ஃபைவ்ல மென் சிங்கிள் டைட்டில் வாங்கியிருக்காங்க. டான்வி சர்மா தனியாக ரன்னர் டைட்டில் வந்து நம்மளுக்கு வாங்கியிருக்காங்க. எந்த இடத்துல வந்திருக்காங்க? நம்மளுக்கு பேட்மிண்டன் வேர்ல்டு ஃபெடரேஷன்ல வாங்கியிருக்காங்க. டான்வி உமன் உமன் ஆமாப்பா, அதுதான் அதுதான் மாற்றி நான் சொல்லிட்டேன், அதான் இப்போ கரெக்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா, அதை வந்து மாற்றி சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த யோனெக்ஸ் அப்படிங்கிற இந்த யூஎஸ் ஓப்பன் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty four to twenty nine June twenty twenty ஃபைவ்ல வந்து நம்மளுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்த நியூஸ் போகிறோம். உத்தரகாண்ட் சிஎம் புரஸ்கர் தாமி அப்படின்னு இருக்கக்கூடிய அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த புக்கை வந்து லலித் சௌதரியாஸ் புக் அப்படின்னு சௌரியாஸ் புக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு புக்கு. அந்த புக்கு பேர் என்ன? ஸ்வாஸ்தியா கே பிரஹாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸ்வாஸ்தியா கே பிரஹாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய புக்கு உத்தரகாண்ட் சிஎம் புரஸ்கர் சிங் தாமி அப்படிங்கிறத தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ யார் ஆத்தர் பண்ணியிருக்கா? லலித் சௌரியா வந்து ஆத்தர் பண்ணியிருக்காரு. புரஸ்கர் சிங் தாமி ஸ்வாஸ்தியா கே பிரஹாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு இந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்ட்ரனுடைய ஹெல்த் அவேர்னஸ்க்காக, சில்ட்ரனுடைய ஹெல்த் அவேர்னஸ்க்காக ஸ்வஸ்தியா கி பிரஹாரி அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து உத்தரகாண்ட் சிஎம் புரஸ்கர் சிங் தாமி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஸோ எங்க இருக்கு சென்டர்? டெஹ்ராதூன் உத்தரகாண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சுக்கலாம். ஸோ இந்த புக்கு வந்துட்டு நம்மளுக்கு நிறையா விஷயத்த கொடுக்குது. சில்ட்ரனுடைய ஹெல்த் அவேர்னஸ்க்காக நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸு எம்பவர் பண்ணணும், guidance guardians are to health அப்படின்ற மாதிரி நிறையா விஷயத்த வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. லலித் சௌரியாவை பத்தி பார்க்கணும் அப்படின்னா அவர் சில்ட்ரன் லிட்ரேச்சரா இருந்திருக்காரு. இந்த புக்ல நேர வேணுமும் அவர் இன்வால்வ் பண்றாரு. என்னென்ன அப்படின்னா டாடாஜி கி சாப்போல், குல்டா டாகிடியா, பால் டராங், கொரோனா வாரியர்ஸ், அப்புறம் ஸ்வாச்தா கி ஷப்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இடத்துல சிப்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துல வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு இந்த புக் மாதிரி புக்ஸ் எழுதியிருக்காரு. இப்போ அவர் புக்கை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன புக்கா இருக்கு? ஸ்வாஸ்தியா கி பர்ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய புக். ஆயுஷ் ஷெட்டிக்கு ஏதோ மண்டாவியா ஏதோ அவார்டு கொடுத்துருப்பாங்களா? Uttarakhand first state to implement yoga policy. Super Sri Kannadasan. Uttarakhand தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டு யோகா பாலிசிக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறது. ஆயுஷ் ஷெட்டிக்கு ஏதோ மண்டாவியா கொடுத்துருப்பாங்களா? தெரியலீங்களே மண்டாவியா என்ன கொடுத்தாருன்னு. சரி, அடுத்தது போமா. நேஷனல் டாக்டர்ஸ் டே ஜூலை ஒன்று தான்ப்பா நேஷனல் டாக்டர்ஸ் டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஜூன் ஒன்று வந்து மில்க் டே செலிப்ரேட் பண்றோமா? அந்த மாதிரி நேஷனல் டாக்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செலிப்ரேட் பண்றோம்? மருத்துவருக்கான தினம் ஜூலை ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். அடுத்து நேஷனல் டாக்டர்ஸ் டே ஜூலை ஒன்னா வருஷம் வருஷம் வருது. பர்த் அண்ட் டெத்தை வந்து நம்மளுக்கு ஆனிவர்சரி என்ன பண்றாங்க? பாரத் ரத்னா அவார்டி பைடன் சந்திரன் ராய் அப்படின்னு சொல்லிட்டு பிசி ராயை வந்து நம்ம அவருடைய பர்த் அண்ட் டெத் ரெண்டுமே ஒரே நாள் தான் வந்திருக்கு. அதனால அந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த நேஷனல் டாக்டர்ஸ் டேவை கொண்டு வர்றோம். தீம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா behind the mask who heals the healers, behind the mask who heals the healers. அதாவது மாஸ்க் போட்டு தானே டாக்டர்ஸ் வேலை செய்யறாங்க. ஸோ அந்த மாஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க who heals the healers அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஜூலை நைன்டீன் நைன்டி ஒன்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எம் ஐஎம்ஏ அப்படின்னா இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதோடைய national president Dilip Bhansali, secretary general Sabari Dutta, அடுத்த head quarters New Delhi Delhi, founded வந்து நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல வந்து ஃபவுண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஓகேவா? ஓகேப்பா. அடுத்த டே ஒன்று பார்க்குறோம். அதே ஜூலை ஒன்ல முக்கியமான ஒரு day, goods and service tax day. Goods and service tax day. சரிங்க. உத்தரகாண்ட் யூனிஃபார்ம் சிவில் சர்வீஸ் கோடா, super super. Goods and service tax டேவும் ஜூலை ஒன்னுல தான் நம்மளுக்கு என்ன பண்றோம், கொண்டு வரோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு goods and service July one twenty two thousand செவன்டீன்லேருந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வந்து இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ எட்டாவது அப்சர்வன்ஸாக இருக்கு. ஸோ ஜூலை செவன்டீன்லேருந்து வருது அப்படின்னா இப்போ அங்கே ஒரு அஞ்சு இங்கே ஒரு நாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எட்டாவது வருஷம் வந்து இதை செலிப்ரேட் பண்றோம். இதோடைய தீம் வந்து G S T simplifying taxes empowering citizens அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஜிஎஸ்டியே first July two thousand seventeen தான் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஜூலை டூ தௌசண்ட் செவன்டீன்ல தான் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து இப்போ ஜிஎஸ்டி டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்றோம், கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஜூலை பதினெட்டுல இருந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து one nation one tax one market அப்படிங்கிற ஒரு தீமு கீழே தான் இதை வந்து நம்ம என்ன பண்றோம், கொண்டு வரோம். ஸோ கரண்டா என்னென்ன ஜிஎஸ்டி டாக்ஸஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா essential items, milk, eggs, education service, unpacked food grains, curd, lassi அப்படின்ற இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஜீரோ பர்சன்டேஜ் தான் டேக்ஸ் தான். அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டுங்கிறது எல்லாம் நம்மளுக்கு எது வரும்னா நல்லா வேற வேற சர்வீசஸ்க்கும் குட்ஸுக்கும் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எலக்ட்ரானிக்ஸ் வந்துட்டு டிவி வந்து thirty two inches refrigerators, washing machine, geysers, fans வந்துட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் ஸ்லாப்ல இருந்து முப்பத்தி ஒன்று புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, வந்திருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து ஸ்பெஷல் ரேட்ஸ் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா மூணு பர்சன்டேஜ் கோல்டு, சில்வர், டைமண்ட் ஜுவல்லரிஸ்ல ஏதாவது வாங்கணும்னா மூணு பர்சன்டேஜா இருக்கு. அடுத்ததா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கட் அண்ட் பாலிஷ்டு டைமண்ட்ஸுக்கு வருது. Zero point two five percentage rough டைமண்ட்ஸுக்கு வந்து நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்றாங்க. ஜூலை ஒன்று தான் செபி எஸ்டாப்ளிஷ்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல எஸ்பிஐயா, சூப்பர்ப்பா. ஜூலை ஒண்ணுல தான் எஸ்பிஐ எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல. Super super. அடுத்தது நேஷனல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லி ஒரு டே பார்க்குறோம். அதுவும் ஜூலை ஒன்று தான். ஸோ அப்போ நம்மளுக்கு doctors day, chartered accountant day, G S T day மூணுமே முக்கியமான ஒரு டே. அந்த டே எல்லாமே நம்மளுக்கு ஜூலை ஒன்ல தான் இருக்கு. சரிங்களா? எழுபத்தி ஏழாவது ஆனிவர்சரி வந்து நம்மளுக்கு கொண்டு வருது ஐசிஏஐ. ஐசிஏஐனா Institute of Chartered Accountants in India அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஏழாவது ஆனிவர்சரி வந்து நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஜூலை தான் எப்பயுமே சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ்க்கான டேவாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்தியா வந்து Indian companies act nineteen thirteen கீழே சூப்பர்வைஸ் பண்ணப்படுற எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு கீழே நம்மளுக்கு கொண்டு வரோம். நைன்டீன் தேர்ட்டிலேருந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டு இந்த ரெஜிஸ்டர் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கும் போது நம்மளுக்கு அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண இயர் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா முக்கியமான டேவும் ஜூலை ஒன்ல வருது. கண்டிப்பா எல்லா முக்கியமான அப்டேட்ஸும் நம்ம பேங்கிங்ல ஜூலை ஒன்ல இருந்தா வருது நம்மளுக்கு. நேற்று தான் பிஓக்கு கொடுத்தாங்க, எஸ்ஓக்கு கொடுத்தாங்க. அடுத்ததா வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, ஐபிஓ அதாவது எல்பிஓக்கான டேட்டு கொடுத்தாங்க. எல்லா முக்கிய அப்டேட்ஸும் ஜூலை ஒன்ல தான் வருது. ஸோ ஜூலை ஒன்னு நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல chartered account nineteen forty nine ஆக்டுங்கிறது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் ஐசிஏயும் வந்து நம்மளுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை தான் கொண்டு வந்தாங்க. சூப்பர்ப்பா, ஓகேவா? So chartered accountants India I C A I பற்றி பார்க்கணும் அப்படின்னா சன் சரண்ஜோத் சிங் நாடா அப்படிங்கிறவர் தான் பிரசிடென்ட்டாக இருக்காரு. ஹெட் குவார்டர்ஸ் வந்து நியூ டெல்லி டெல்லியா இருக்காங்க. எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. சரியா? ஹெட் குவார்டர்ஸ் வந்து ஜெனீவா சுவிட்சர்லாண்டா. Super super. Kaushika, live with explore, Retha Sri, Akshaya Paramasivam, Keerthana, Phoenix, Sri Kannadasan, Prao. சூப்பர்பா, super super. Okay, அடுத்தது போமா? ஸோ அடுத்தது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸே தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான்ப்பா இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு நியூஸ் ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ thank you for வாட்சிங். ஸோ தினமும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. எல்பிஓ எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்துலேருந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ மேக்ஸிமம் பிப்ரவரி பார்க்கல அப்படின்னாலும் மே மாதத்துலேருந்து நம்ம கண்டிப்பாக வீடியோ போட்டிருக்கோம். மே மாதத்துலேருந்து வீடியோ வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. மே, ஜூன், ஜூலை, இந்த மே ஜூனை ரொம்ப தரவாக படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? Okay, thank you, tata, see you, bye bye, bye bye, thank you.